ALAWANAWA. என்னது? ALAWANAWA. ALAWANAWAண்டா என்ன தெரியுமா? ஒட்டுறதுக்கு நாங்க சொல்றது. ஒரு கம்மை பூசி ஒரு பேப்பரை ஒட்டுறது, ஏதாவது ஒன்று ஒட்டுறது தானே. அப்படி ஒட்டுறதுக்கு நாங்க ALAWANAWA அப்படின்னு பயன்படுத்துவோம். என்னது? ALAWANAWA. உச்சரிச்சு பாருங்க, ALAWANAWA. ALAWANAWAண்டா ஒட்டுறது. மம கம் காலா கொலைய ALAWANAWA. மம நான், கம் கம்ண்டா கம் தான், கம் காலா காலாண்டா பூசி, காலா பூசி. மம கம் காலா நான் கம் பூசி, கொலைய ALAWANAWA கொலைய பேப்பர் ALAWANAWA ஒட்டுகிறேன். மம ALAWANAWA நான் ஒட்டுகிறேன். ஒயா ALAWANAWA நீங்க ஒட்டுறீங்க. அம்மா ALAWANAWA அம்மா ஒட்டுறாங்க. ஒட்டுறதுக்கு நாங்க ALAWANAWA அப்படின்னு பயன்படுத்துறது. கிழிக்கிறதுக்கு இரணவா, அல்லனவாண்டா தொடுறது, ALAWANAWA அப்படின்னு சொன்னா ஒட்டுறதுக்கு நாங்க பயன்படுத்துவோம். விளங்கிட்டு தானே? அலவன நிசா ஒட்டுறதால, அலவன நிசா ஒட்டுறதால, அலவன ஹிந்தா ஒட்டுறதால, அலவன ஏக்க ஒட்டுறத. ஒயா அலவன ஏக்க மட்ட தென்ன, நீங்க ஒட்டுறத எனக்கு தாங்க. அலவன ஏக்க.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் 23ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.